வாழ்க வையகம், வாழ்க வையகம், Vazhga valamudan. குரு புகழ் வாழ்க, குருவே துணை. பதஞ்சலி முனிவர் யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமானது அஷ்டாங்க யோகம் என்று சொல்லப்படுவது. அஷ்டாங்க யோகம்ன்று நம்ம தெரிஞ்சுட்டோம்னா தியானம் எப்படி பண்ணுறது, எப்படி இருக்கணும், இப்போ இந்த தியானம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும், இதெல்லாம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு நிறைய. அதனால் நீங்கள் அஷ்டாங்க யோகத்தை முதல்ல கற்றுக்கணும். அது என்ன? இயமம் என்றால் ஒழுக்கம். வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடிச்சாதான் தியானம் கிடைக்கும் நமக்கு. அதனால் ஒழுக்கமாக இருக்க வேண்டிய கடமை, அதனை கற்றுக்கணும். அடுத்தது நியமம் என்றால் நியதிகள். நியதிகள் என்னென்ன? வெறும் வயிற்றில் பண்ணணும், காலையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறா இல்லையா? என்ன காரணம்? ஏன் காலையில் என்ன பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. அதனால் அப்புறம் ஆசனங்கள். ஆசனம்னா இருக்கை. எப்படி எந்த இடத்துல உட்காரணும், எப்படி உட்காரணும், எதை உட்காரத்துக்கு என்ன யூஸ் பண்ணணும், மேட்டுன்னு சொல்கிறாங்க, யோகா மேட், அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிராணாயாமம், அதாவது மூச்சு கட்டுப்பாடு பயிற்சி சொல்கிறாரு. பிராணாயாமம்னா நல்லா இழுக்கணும், தலை உச்சி வரை அந்த காற்று போகணும். அதுக்கப்புறம் தலை உச்சியிலிருந்து அப்படியே மூச்சை விட்டுண்டே பாதம் வரை பரப்பிக்கணும். உடல் முழுவதும் அந்த ஆக்சிஜன் பரவுறது பாருங்க, காற்று பரவுறது, அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பிரத்யாகாரா, பற்றற்ற மனநிலை. அதான் பிரத்யாகாரா. பற்றற்ற மனநிலை, எந்த பொருளையும் பற்று இல்லாமல் நம்ம ரொம்ப ஈகையாக மாற்றணும். அதை வேணும் மேலே பற்று அப்படின்னு என்ன, இந்த பொருளை எனக்கு தான் வச்சுக்கணும், எனக்கு தான், என்னோட தான், வேறு யாரும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட அந்த பற்றற்ற நிலை ஆனால் என்ன அர்த்தம்? பொருள் பற்று இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஈகையாக மாறுற மாதிரி வச்சுக்கணும். அதான் பற்றற்ற நிலை. தாரணம், மனதை ஒருநிலைப்படுத்துறது, ஒருமுகப்படுத்துறது, வேறு எங்கேயும் மனம் அலையக்கூடாது, எண்ணங்கள் ஒரே எண்ணத்தில் இருக்கணும். தியானம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. தியானம் செய்தால்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும், நமக்கு ஒரு ஞாபக சக்தியும் கிடைக்கும். சமாதி பரமப்பொருள்னு அர்த்தம். பரமப்பொருளோடு இணைதல். மனம் இறைவனோடு எப்போது இணைகிறதோ அது சமாதி என்று சொல்லப்படுகிறது. இப்போ இந்த 8 யோக நிலையை தெரிந்தால்தான் நமக்கு தியானம் எல்லா விஷயமும் நல்லா தெரியும். அஷ்டாங்க யோகம்னு சொல்லியிருக்காரு பதஞ்சலி. அது நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கடைபிடிச்சுண்டு தியானத்தில் இறங்கி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழி கொடுத்துருக்கிறதுல அதெல்லாம் உபயோகிங்க. வாழ்க்கை.